ஆக்சுவலி இந்த பெட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ரீவாஷபிள் பெட்டுன்னு சொல்லுவாங்க. நாம் வந்து இந்த குழந்தைங்களாம் வந்து உச்சாது விட்டாங்கன்னு வச்சுக்க யூரின்னு, அதை வந்து நம்ம வாஷ் பண்ணி காய வச்சுக்கலாம். எத்தனை டைம்னாலும் வாஷ் பண்ணி காய வச்சுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக செம சூப்பராக இருக்கும். தரையில் போட்டோன்னா மேட்டு மாதிரி படுத்துக்கலாம். ரொம்ப வெயிட்லெஸ்ஸு. எங்கேனாலும் எடுத்துகிட்டு போயிடலாம் சுருட்டி. ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். ஒரு பெட்ஷீட் போர்வை எவ்வளோ திக்கோ எவ்வளோ வெயிட்டோ அதே சேம் வெயிட்டு தான் வரும். நல்லா லக்ஸுரியாக நல்லா ஃபைன் நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா ஸ்மூத்னஸ்ஸு. ஒரு பெட்டில் படுத்தா என்ன ஃபீலோ அதே மாதிரி தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து இந்த குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து யூரின் போயிட்டே இருப்பாங்க. அப்பப்போ நம்ம வாஷ் பண்ணி காய வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பெட்டு தான் இது. அதாவது வாஷபிள் பெட், ரீவாஷபிள் பெட். எத்தனை டைம்னாலும் வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து நம்ம ரெட் கலர் வாங்கியிருக்கிறோங்க, ரெண்டு பேர் தூங்குற மாதிரி. இதிலே சிங்கிள் பேர் தூங்குறதும் இருக்குது, டபுள் இருக்குது, ட்ரிபிள் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வேரியேஷன். நாங்கள் ரெண்டு பேர் வந்து 1200 கொடுத்து வாங்கியிருக்கிறோங்க. நல்லாயிருக்கு. ஸோ நீங்களும் வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். பாயில் படுக்கிறத விட இதில் படுத்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. நல்லா லக்ஸுரியாக இருக்குது. யூஸ் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஒசூரில் வந்து பார்த்தீங்கன்னா வாசன் ஐ கேர் ஹாஸ்பிட்டல் லைனில் தான் இவங்களுடைய கடை லொக்கேட் ஆகிருக்கு. இது வந்து ரோட் பாயிண்டில் தான் இருக்குது. சின்ன மினி கடை. ஸோ எல்லாமே இருக்குது மெட்டீரியல்ஸ். ஓகேங்களா? ஸோ வாங்கி நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். Okay, thank you.